பைபிளின் வார்த்தைகள் பரலோகத்திற்கேறும் படிகள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் முதலாம் அதிகாரம். கர்த்தருடைய தேவ பிள்ளைகள் சுமார் எண்ணூறு வருடங்களில் எழுதப்பட்ட சங்கீதங்களின் தொகுப்பாக இந்த சங்கீத புஸ்தகம் இருக்கிறது. அதை மொழிபெயர்ப்பு செய்து, அந்த பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்து நமக்கு சங்கீதம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு புத்தகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது பைபிளில். இந்த சங்கீத புஸ்தகத்தை குறித்து கவனிப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருக்க வேண்டும் என்று இந்த வேத புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதி முழுவதும் இந்த முதல் வசனம் மிக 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 புரிந்து கொள்ளக்கூடிய மிக தெளிவான, நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தினந்தோறும் பயன்படுத்த வேண்டிய வசனமாக இருக்கிறது. இந்த முதல் அதிகாரம் முழுவதும் ஒரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இயல்பாக மனிதர்கள் நிற்பதும் உட்காருவதும் நடப்பதும் இயல்பான ஒன்று. நாம் எப்படி நடக்கக்கூடாது, நாம் எப்படி உட்காரக்கூடாது, நாம் எப்படி நிற்கக்கூடாது என்பதை குறித்து, நம் வாழ்க்கையில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சின்ன சின்ன காரியங்களை சரிப்படுத்தி கொண்டால் நம் வாழ்க்கையே தலைகீழாக வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையின் பாதைக்கு போய்விடும். அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் என்றால், துன்மார்க்கர் என்றால் மார்க்கம் என்றால் வழி. யாருடைய வழிகளில் நடக்க வேண்டும்? துன்மார்க்கர் என்பவர்கள் துர்க்கிரியைகளை செய்கிறவர்கள், தீமை செய்கிற மனிதர்கள். தீமை செய்கிற மனிதர்கள் என்றால் கர்த்தருடைய வழிகளில் நடக்காதவர்கள், கர்த்தருடைய வேத வசனத்தை தியானித்து அதன்படி வாழாமல் தங்கள் மனம் போன்றபடி வாழ்கிற மக்கள் தான் துன்மார்க்கர். அப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனையை நாம் கேட்கக்கூடாது. வேத வசனங்களை நன்கு கற்றறிந்து அதை போதிக்கிறவர்கள், அதன்படி வாழ்கிறவர்களை நாம் பின்பற்றி நாம் வாழ்ந்தால், அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடந்தால் நம் வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையாக இருக்கும். நடக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நடக்கும் செயல் என்பது சில நிமிடங்கள் செய்யக்கூடிய காரியங்களா இருக்கிறது. ஒரு சில நிமிடங்கள் செய்யக்கூடிய, சாதாரணமாக நாம் நடப்பது என்பது நிமிடங்களில் நடக்கும். அப்படிப்பட்ட நிமிட கணக்கில் செய்யக்கூடிய செயல் இந்த ஆலோசனை சொல்லுவது. இதை செய்யலாம், இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம் என்று ஆலோசனை சொல்வார்கள். இந்த ஆலோசனையை நாம் கேட்டு, துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்டு நடக்கக்கூடாது. கர்த்தருடைய பாதையில் கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை வழி நடத்துகிறது. வேத வசனங்கள் நம் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறது. அந்த வேத வசனத்தை படிக்காமலும் அதன்படி நடக்காமலும் இருப்பவர்கள் ஒரு பாதையில் நடக்கிறார்கள் என்றால் அவர்கள் பொல்லாதவ ஆவிகளின் வழியில் நடக்கிறார்கள் என்று பொருள். அப்படிப்பட்டவர்களுடைய வழியில் நாம் நடந்தால் கர்த்தருடைய வழியில் எப்படி செல்ல முடியும்? கர்த்தருடைய வழியும் கர்த்தருக்கு விரோதமானவர்களின் வழியும் ஒரே பாதை அல்ல. கர்த்தருடைய வழிகள் நம்மை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அவர் நடக்காத பாதையில் நாம் நடந்தால் அவர் போகும் இடத்திற்கு நாம் போக முடியாது. கர்த்தர் பரலோகத்திற்கு சென்றிருக்கிறார். அவர் நடந்த வழியில் நாம் நடந்தால்தான் கர்த்தருடைய வழியில் போய் சேர முடியும். கர்த்தர் போய் சேருகிற பரலோகத்தை சென்றடைய முடியும். கர்த்தர் போகாத பாதையில் அடுத்தவர் துன்மார்க்கர் ஆலோசனையில் நாம் நடந்தால் அவர்கள் எந்த வழியில் போகிறார்களோ அதை தான் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அதனால் நாம் நரகத்திற்கு, அவர்கள் போகிற நரகத்திற்கு தான் நாமும் போக வேண்டி வரும். அதனால் துன்மார்க்கருடைய ஆலோசனையை நாம் கேட்கக்கூடாது. நடப்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். ஏன் பாவிகள் வழியில் நிற்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது என்றால், பாவிகள் நின்று துன்மார்க்கர் ஆலோசனை சொல்வார்கள், போய்விடுவார்கள். அது நடக்கக்கூடிய ஒரு காரியம். பாவிகள் நின்று பாவம் செய்வார்கள். எந்தவித பாவமும் அவர்களுடைய அந்த பாவத்தில் நிலைத்திருந்து செய்வார்கள். ஒரு பாவம் திடீரென்று வந்து திடீரென்று போய்விடாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். அந்த பாவம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்குள் நுழைந்து அது வளர்ந்து கொண்டே இருக்கும். பாவ எண்ணங்கள் முதலில் சிறிய அளவாக தோன்றி அது வளர்ந்து நீடித்து வளர்ந்து நிலையாய் நின்று அவர்கள் பெரும் பாவத்தை செய்ய தொடங்குவார்கள். அப்படி பாவம் செய்கிறவர்கள் மத்தியில் நாம் இருந்தால் அவர்களோடு சேர்ந்திருக்கும் பொழுது அவர் அந்த பாவம் நம்மையும் பாதிக்கும். நாமும் பாவிகளாய் மாறிவிடுவோம் என்பதே உண்மை. அதனால் பாவிகளுடைய வழியில் நில்லாதே என்றே கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பாவிகள் அங்கு நிற்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் கூட நாம் நிற்கக்கூடாது. அப்படி நம்மை காத்து கொண்டால் நாம் மகா பெரிய பாவத்திற்கு நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள முடியும். பாவிகளுடைய வழியில் நில்லாதே. பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே.
பரியாசக்காரர்கள் என்றால் கர்த்தரை தூஷிப்பவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளை தூஷிக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் உட்காரும் இடத்தில் கூட நாம் உட்காரக்கூடாது. அப்படி நாம் உட்கார்ந்தால் அவர்களுடைய சுபாவம் நமக்கும் வந்து அதை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது, அந்த பரியாச சொற்களை கேட்டு கேட்டு பழகிவிட்டால் அது சந்தோஷம் கொடுப்பது போல இருக்கும். பரியாசம் செய்வது என்றால் கிண்டல் செய்வது. அப்படி பரியாசம் செய்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தரையும் கர்த்தருடைய காரியங்களையும் தூஷிக்கிறவர்கள், அவர்களோடு நாம் உட்கார்ந்தால் அவர்கள் சுபாவம் நமக்கும் வரும். அதனால் நாம் பாவம் செய்து கர்த்தருடைய நியாய தீர்ப்பை பெறக்கூடாது என்பதற்காகவே இது செழிப்பான வாழ்க்கைக்கு அடையாளம் அல்ல. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடப்பதோ, பாவிகளுடைய வழியில் நிற்பதோ, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்தாலோ நாம் பாவம் செய்வோம், துன்மார்க்கராய் மாறுவோம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கர்த்தரின் கோபத்திற்கு ஆளாவோம். அதனால் நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியாது. நம் வாழ்நாளை அப்படி கழிக்க கூடாது. சரி, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்றால் யாரோடு சேர வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? அப்படி என்றால் நான் என்னதான் செய்வது? யாருடனும் பேசக்கூடாதா? எல்லாரும் என்னை சுற்றி துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். கர்த்தரை சேவிக்காமல் கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடுகிற நண்பர்கள் இருந்தால் அவர்களோடு சேர்ந்து பழகலாம், இருக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை என்றால் தனித்திருப்பதே மிக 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 நல்லது. மிகவும் நல்லது தனித்திருப்பதே. எப்பொழுதும் யாருடனாவது சேர்ந்து கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தால் அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. தங்கள் வாழ்நாளை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளவும் முடியாது. மனிதர்கள் ஒன்று சேர்ந்து பொல்லாத மனிதர்களோடு கூட சேர்ந்தால் நாமும் பொல்லாதவர்களாய் மாறி பாவம் செய்து அநியாயமாய் அழிந்து போக வேண்டியதுதான். அதனால் தயவு செய்து தனியாக இருப்பதே நல்லது. நாம் தனிமையாய் இருக்கிறோம் என்றால் நாம் அப்படி நினைத்துக் கொள்கிறோம், ஆனால் ஒருபோதும் தனிமையாய் இருப்பதில்லை. நாம் தனிமையாய் இருக்கும் பொழுது நம்முடன் கூட பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்மோடு பேசுவார். தேவ தூதர்களை அனுப்புவார் கர்த்தர், பரிசுத்தவான்களை அனுப்புவார். நம் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நம் மனதில் பரிசுத்த எண்ணங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பாக அமையும். நாம் தனித்திருந்தால்தான் கர்த்தர் செயல்படுவார் நம்முடன் கூட. அவர் நம்மோடு பேச தொடங்குவார், நம்மோடு பழக தொடங்குவார். நாம் எப்பொழுதும் மற்றவர்களோடு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தால் கர்த்தர் வந்து கட்டாயப்படுத்தி நம்மளை கயிறு போட்டெல்லாம் இழுக்க மாட்டார். அதை புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும். அதனால் எப்பொழுதும் நாம் தனிமையாய் இருந்து, உலக பிரகாரமாக நாம் தனிமையாய் இருந்தாலும் நிஜமாக நாம் தனிமையாய் இருப்பதில்லை. கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட நாம் எப்பொழுதும் இருக்கும் பொழுது அதற்கு வேற வேலையே இல்லை. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். வேத வசனங்கள் தான் நம்மை சுமக்கிற பூமியாய் இருக்கிறது. அதாவது பூமி மனிதனை சுமப்பது போல வேத வசனங்கள் நம் ஆவியை சுமக்கிறது. வேத வசனங்களை நாம் தியானிக்க தியானிக்க நம் ஆவி பலப்படுகிறது, நம் ஆத்துமா சுத்திகரிக்கப்படுகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் தண்ணீரை போல நமக்குள் வந்து நம் ஆத்துமாவை கழுவுவார். ஆத்துமா என்பது நம் குணாதிசயங்கள் அடங்கிய ஒரு இடமாய் இருக்கிறது. பார்ப்பதற்கு நம்மை போலவே இருக்கும், ஆனால் அது அதில் தான் குணங்கள் இருக்கிறது. நம்முடைய தனித்தன்மையான குணங்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தன்மையான குணங்கள் உண்டு. அந்த குணங்கள் அடங்கி இருக்கிற இடம் ஆத்துமா. அது நம்முடைய பரம்பரையின் மூலமாகவும் நம்முடைய சமுதாயத்தின் மூலமாகவும் அதில் கறைகள் இருக்கும், துர்க்குணங்கள் ஒட்டி இருக்கும். அதையெல்லாம் சுத்திகரிக்க நாம் வேதத்தை தியானிக்கும் பொழுது அந்த வார்த்தையாகிய தேவன், பிதாவாகிய தேவன் வார்த்தையாகி அந்த வார்த்தை நமக்குள் பரிசுத்த ஆவியானவராய் உள்ளே வந்து அந்த ஆத்துமாவை சுத்திகரித்து அந்த டிஎன்ஏ கோடிங், தவறான கோடிங்கை எல்லாம் சரிப்படுத்தி அதில் இருக்கிற தவறான எழுத்துக்களை எடுத்து போட்டு சரியான எழுத்துக்களை போட்டு சரிப்படுத்துவார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்க வேண்டும். அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானித்து அப்படி பரிசுத்தமாய் நம்மை காத்து கொண்டால் நமக்கு என்ன நடக்கும் என்றால், அப்படிப்பட்டவர்கள் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பார்கள். அப்படி என்றால் நீர்க்கால்கள் என்றால் வாய்க்கால்கள், தண்ணீர் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கிற ஆற்றின் அருகில், ஆறு குளங்கள் போன்ற அவற்றின் அருகில் இருக்கிற மரங்கள் எப்பொழுதும் செழிப்பாய் இருக்கும், இலை உதிராத மரங்களாய் இருக்கும். அப்படி என்றால் இலைகள் பழுப்பதற்கு வேலையே இருக்காது. எப்பொழுதும் தண்ணீர் ஓடிக்கொண்டே அதன் வேரில் இருப்பதினால் அது எப்பொழுதும் பார்ப்பதற்கு செழிப்பாகவே இருக்கும். இலை இல்லாமல் அது வெறும் மரமாக இருப்பதை நம்மால் பார்க்கவே முடியாது. ஆனால் வறண்ட பிரதேசங்களில் இருக்கிற மரங்களை பார்த்தால் அது மழைக்காலங்களில் செழிப்பாய் இருக்கும். கோடை காலம் வந்தால் அந்த இலையெல்லாம் உதிர்த்து விட்டு மொட்டையாக இருக்கும். வெறும் மரம் மட்டும் இருக்கும், இலைகள் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட நிலை இருக்கும். அப்படிப்பட்ட நிலை நமக்கு வராது. வேத தியானத்தில் நாம் இருக்கும் பொழுது நாம் எப்பொழுதும் செழிப்பாய் இருப்போம். எப்பொழுதும் செழிப்பு என்றால் நமக்கு ஒரு குறையும் வராது, பணப்பற்றாக்குறை வராது, எந்த குறைவுகளும் இல்லாமல் மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும்படியாக அப்படிப்பட்ட ஒரு நிலையை நிச்சயம் கர்த்தர் தருவார். இது வாழ்க்கையின் உண்மையான அனுபவம். இது இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம். அவர் சொல்லிவிட்டார், அவ்வளவுதான், அது நடந்து விட்டாயிற்று. நாம் செய்ய வேண்டியது கர்த்தர் காட்டிய வழிகளை நடக்க வேண்டியது. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் நாம் தியானமாயிருக்க வேண்டும். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருந்து நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அது செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் எதை செய்தாலும் அது நடக்கும். எந்த முயற்சி செய்தாலும் அதன் வெற்றியே நாம் காண்போம். இப்படியாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எப்பொழுதும் ஆசைப்படுவோம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று.
உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முழுவதும் இந்த இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு எல்லாம் அவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் என்றும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் நாம் தியானமாய் இருக்க வேண்டும். இதுவே வெற்றிக்கு வழி. கர்த்தருடைய பிள்ளைகள் சன்மார்க்கர் இப்படி செய்வார்கள். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருப்பார்கள். அதனால் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் துன்மார்க்கர் அவர்கள் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் ஆவார்கள். அவர்கள் பதர், ஒரு சிறு காற்று வந்தால் போதும், பதரானது பறந்து போகும். அந்த தானியத்தின் விளையாத தானியம், பிஞ்சு தானியம் காற்று அடித்தால் போதும் பதராய் ஓடி போகும். அது போல நடக்கும். துன்மார்க்கர் அப்படி அழிந்து போவார்கள். அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். கர்த்தருடைய களஞ்சியத்தில் வந்து சேர மாட்டார்கள் என்பது இதன் பொருளா இருக்கிறது. பரலோகத்தை அடைய முடியாதவர்கள் என்பது. நியாய தீர்ப்பு நாள் கர்த்தர் கொண்டு வரும் பொழுது துன்மார்க்கர் அதில் நிலைத்திருக்க மாட்டார்கள். நியாய தீர்ப்பு நாள் வந்தால் அவர்களை அழித்து விடும். மூன்று விதமான பட்டயங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். மனிதன் பாவம் செய்யும் பொழுது கர்த்தர் இப்படிப்பட்டவைகளை அனுமதிப்பார். அதில் இந்த துன்மார்க்கர் அழிக்கப்பட்டு போவார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. துன்மார்க்கர் நியாய தீர்ப்பில் நிலைத்திருக்க மாட்டார்கள். நியாய தீர்ப்பு முடிந்ததும் இறந்து விடுவார்கள். அதில் கர்த்தர் அழித்து போடுவார் என்பது பொருள். பாவிகள் நீதிமான்களின் சபையில் இருக்க மாட்டார்கள். அவர்களால் இருக்க முடியாது. பாவிகளாய் இருப்பவர்கள் நல்லவர்கள் போல் நடித்துக் கொண்டு நிலைத்திருக்க முடியாது. நீதிமான்களுடைய சபையில் வந்து நிற்க முடியாது. நீதிமான்களின் சபை என்பது பரலோகத்தில் நாம் எல்லோரும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று கூடும் இடத்தில் பாவம் செய்தவர்கள் அங்கு வந்து நிற்க முடியாது. கர்த்தர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பது இதன் பொருள். பாவிகளுக்கு அங்கு இடம் இல்லை. அவர்கள் வழிகளில் நடந்தால் நமக்கும் அங்கு இடமில்லை. நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீதிமான்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் எப்படி போவார்கள், எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதெல்லாம் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். யோபு ஒரு குற்றமும் சொல்ல மாட்டார் என்பதை அறிந்திருந்தே அந்த பொல்லாதவனை அனுப்பினார். போய் பார், உன்னால் ஆனதை பார் என்று அனுப்பினார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தையும் நம்மோடு இருக்கிறது. வேத புஸ்தகத்தை தியானிப்பதும் கர்த்தருடைய குரலை கேட்பதும் ஒன்றுதான். தாயின் தாலாட்டை குழந்தை கேட்டு தூங்குவது போல நாமும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து அதையே கேட்டுக்கொண்டு இவ்வுலக போராட்டங்களை போராடி வெற்றி பெற்று கர்த்தருடைய திருப்பாதத்தில் போய் சேர். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.